வணக்கம் நண்பர்களே, இது உண்மையும் ஆராய்க. இந்த சேனலில் நம்ம இலுமினாட்டி அப்படிங்கிற அரச குடும்பத்தை பற்றி நிறைய விடயங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இவங்க வந்து உலகின் பல துறைகளை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததன் வழியாக இந்த உலகத்தையே தங்களுடைய காலடியில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இவங்களை பற்றி தான் நம்ம பல காணொளிகள் பார்த்துக்கிட்டே வாரோம். இவங்களை பற்றிய செய்திகளை தான் நான் பலருக்கும் சொல்லிக்கிட்டே வாரேன். இந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கூகுள் நிறுவனம். இது வந்து இலுமினாட்டிகளுடையதா, அவங்களுக்கு சார்பாக செயல்படுதா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல கூகுளோட குறியீடுகளில் இலுமினாட்டி குறியீடுகள் காணப்படுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். கூகுள் குரோமை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது சுழன்று வரையப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கூகுள் ஹேங் அவுட் இதை வந்து தலைகீழாக பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தாறை நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இதை வச்சியும் கூகுள் நிறுவனம் இலுமினாட்டிகளுடையது, அவர்கள் சார்பாக செயல்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். வெறும் குறியீடுகளை வச்சு சொன்னால் அது சரிப்பட்டு வராது. நம்ம வந்து அவருடைய செயல்பாடுகளின் அடிப்படையிலையும் இதை சொன்னாகணும். முதல்ல வந்து கூகுள் சர்ச் இன்ஜினை பார்க்கலாம். முந்தைய காலங்களில் நம்ம வந்து யாகு, கூகுள் அப்படின்னு ரெண்டுடைய சர்ச் இன்ஜின்களையும் அதிகமாக பயன்படுத்தணும். இப்போ கூகுள் மட்டும்தான் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. நம்ம அதிகமாக பயன்படுத்துறது கூகுளை மட்டும்தான். ஒரு நிறுவனம் எப்போ வந்து லிமிட்டடாக மாறுதோ அப்போவே வந்து பங்குகள் அடிப்படையில் அது இலுமினாட்டிகளின் கைகளுக்கு போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு துறை சார்ந்த பல நிறுவனங்கள் இருக்குன்னா அதனுடைய எண்ணிக்கைகளை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. கடைசியில் வந்து ஒன்று அல்லது ரெண்டு நிறுவனங்கள் தான் ஒரு துறை சார்ந்து செயல்படும். நம்ம வந்து அதிகமாக அந்த இரு நிறுவனங்களை அல்லது ஒரு நிறுவனத்தை தான் அதிகமாக பயன்படுத்துவோம். அதன் அடிப்படையில் தான் கூகுளும் வந்து ஒரு ஒற்றை நிறுவனமாக உருவாகியிருக்கு. நம்ம அதிகமாக அந்த கூகுளை தான் பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். தற்பொழுது நம்ம இணையத்தில் தகவல்களை தேடுறதுக்கு கூகுளை மட்டுமே நம்பி அதையே பயன்படுத்திட்டு வர்றோம். இப்போ வந்து ஒரே தகவலை நானும் எனது நண்பனும் தேடினோம் என்றால் கூகுளானது வெவ்வேறான தகவல்களை நமக்கு தருது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பர்சனலைசேஷன் அப்படின்னு சொல்லுது. அதாவது என் நண்பனும் நானும் ஒரே தகவலை தேடினாலும் என் நண்பனின் விருப்பத்திற்கேற்ப அந்த தகவல் மாற்றி அமைக்கப்படுது. அதே அடிப்படையில் எனது விருப்பத்திற்கேற்ப, அதாவது நான் இதற்கு முன்னாடி எதெல்லாம் பற்றி தேடி இருக்கேன், எனக்கு வந்து எந்த மாதிரி இணைய பக்கங்கள் பிடிக்கும், அதெல்லாம் வைத்து கூகுளே தன்னிச்சையாக முடிவு செய்யுது. முடிவு செஞ்சு ஒரு பக்கத்தை எனக்கு காட்டுது. அதே போல் எனது நண்பனின் ஹிஸ்ட்ரி, அதாவது அவன் எதெல்லாம் தேடி இருக்கான் இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறத வச்சு அவனுக்கு ஒரு பக்கத்தையும் காட்டுது. இவ்வாறு வந்து ஒரே கேள்விக்கு வெவ்வேறான பதில்களை கூகுள் கொடுக்குது. இதே மாதிரி தான் ஒருவன் வந்து எந்த இடத்துலேருந்து தேடுறான் அப்படிங்கிற அடிப்படையிலும் கூகுளுடைய பதில் வேறுபடுது. அதாவது ஒரே தகவலை நான் இந்தியாவிலேருந்து தேடினாலும் பாகிஸ்தான்லேருந்து தேடினாலும் வெவ்வேறான பதில்களை கூகுள் நமக்கு கொடுக்குது.
எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒருத்தர் இந்தியாவிலிருந்து காஷ்மீர் பிரச்சனையை பற்றி தேடுனா பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவல் அப்படின்ட்டும், அதுவே வந்து ஒருத்தர் பாகிஸ்தானில் இருந்து காஷ்மீர் பிரச்சனையை பற்றி தேடுனா இந்திய தீவிரவாதிகள் ஊடுருவல் அப்படின்ட்டும் வெவ்வேறான பதில்களை கூகுள் அவனுக்கு கொடுக்குது. இப்படி வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் வெவ்வேறான தகவல்களை கொடுத்து இலுமினாட்டிகள் உருவாக்கின பாகிஸ்தான் அப்படிங்கிற அரசாங்கத்தையும் இந்தியா அப்படிங்கிற அரசாங்கத்தையும் அந்த மக்களிடையே நிலைப்படுத்துது. அந்த அரசாங்கத்தின் மீது போலியான நம்பிக்கையை வளர்க்குது. இந்தியா அப்படிங்கிற அரசாங்கம் இலுமினாட்டிகளால் எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு எனது பழைய காணொலியில் சொல்லியிருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கும் கொடுக்குறேன், இது வரைக்கும் பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூகுள் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியான டொமைன்களை வச்சுருக்கு. இந்திய நாட்டுக்கான டொமைன் கூகுள் டாட் இன். இது வந்து இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இயங்கும். இந்திய அரசாங்கம் எப்போதுமே வந்து கூகுள் டாட் இன்னை கண்காணிக்கும். மக்கள் வந்து என்ன தேடுறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கும். அதோட கூகுளுக்கு ஒழுங்குமுறைகளை வழங்கும். இந்த மாதிரி தேடுனா இந்த மாதிரி தகவல்கள் தான் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த விஷயங்களை தேடுனா எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒழுங்குமுறைகளை கூகுளுக்கு அரசாங்கம் வழங்கும். ஒவ்வொரு நாட்டிலையும் இப்படி தான். எந்த சோசியல் இணையதளமானாலும் சரி, இல்லைன்னா வேறு இணையதளங்களானாலும் சரி, இதே போல் சர்ச் என்ஜின்களானாலும் சரி, அது வந்து அந்த அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அரசாங்கங்கள் எல்லாமே வந்து இலுமினாட்டிகளோட கட்டுப்பாட்டில் இயங்கிட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து ஈழத்தில் தமிழின படுகொலையை நடத்துச்சு. இதை பற்றிய தகவல்களை கூகுளில் தேடினப்ப அது வந்து அரசாங்கங்களுக்கு சார்பான பதிவுகளை முதல் பக்கத்துலையும் அரசாங்கங்களுக்கு எதிரான ப பதிவுகளை பத்து பக்கங்கள் தாண்டியும் அனுப்பிச்சு. இதே போலவே சீனாவிலும் பல வார்த்தைகளை தேடினா பதிலளிக்கக்கூடாது அப்படின்னு கூகுளோடு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து பலர் கமெண்ட் பண்ணுவீங்க, இந்த விஷயத்தை அழிக்கிறதுக்கு இவ்வளோ மும்முரமாக இருக்காங்களே, இலுமினாட்டிகளை பற்றிய விஷயங்கள் எல்லா இடங்கள்லையும் இணையத்தில் கிடைக்குது, ஏன் அவற்றை அழிக்கலை அப்படின்னு கேட்பீங்க. நான் சாதாரணமாக சொல்கிறேன், இலுமினாட்டிகள் நேரடியாக இலுமினாட்டிங்கிற பேரில் இந்த உலகத்தை ஆட்சி செய்யலை. யாருக்கும் அந்த பெயர் தெரியாது. நீங்கள் இலுமினாட்டின்னு போய் யார்ட்டையாவது சொன்னால் உங்களை பைத்தியம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், பலர் உங்களை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இலுமினாட்டிகளை பற்றி பலர்கிட்ட சொல்லும்போது அவங்க உங்களை பைத்தியம் மாதிரி பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து பன்னாட்டு நிறுவனங்களை பயன்படுத்தியும் அரசாங்கங்களை பயன்படுத்தியும் தான் உலகத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த கட்டமைப்பை யாரெல்லாம் உடைக்க முயற்சி பண்ணுறாங்களோ, இல்லை இதை உடைக்கக்கூடிய த கருத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதை தான் அழிக்க முயற்சி பண்ணுவாங்களே தவிர நேரடியாக வந்து இலுமினாட்டிகளை பற்றி பேசுகிறவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஒருவேளை இலுமினாட்டிகளை பற்றி பேசுகிறவங்கள இவங்க வந்து வேட்டையாட ஆரம்பித்தாங்கன்னா இதையே ஒரு காரணமாக வச்சு மக்கள் வந்து இலுமினாட்டிகள் உண்மை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதோடு இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆயிரத்தி எழுநூறில் வந்த பெயர் தான் இலுமினாட்டியை தவிர இவங்களுடைய உண்மையான பெயர் இலுமினாட்டிகள் இல்லை. இதனால தான் இலுமினாட்டிங்கிற பெயர் பக்கத்தில் நான் அரச குடும்பம் அப்படிங்கிற வார்த்தையை இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
அடுத்ததாக ஜிமெயில். நம்மள பெரும்பாலானோர் பயன்படுத்துகிற மின்னஞ்சல் ஜிமெயில். இதன் வழியாக நம்ம பகிர்ந்து கொள்கிற விடயங்களை எல்லாத்தையும் கூகுள் சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக கூகுள் மேப். இதன் வழியாக வந்து ஒவ்வொரு நேரமும் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை கூகுளுக்கு வழங்கிட்டு இருக்கோம். அதோட டெவலப்பர் ஆப்ஷனுங்கிற வழியாக நம்மளுடைய ஊர்களை பற்றிய தகவல்களையும் நம்ம ஊருடைய புகைப்படங்களையும் கூகுள் மேப்பில் நம்ம வந்து பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வாறு வந்து நம்ம ஊரை பற்றிய தகவல்களை எளிதாக நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அடுத்ததாக கூகுள் ஃபோட்டோஸ். இதன் வழியாக நம்மளுடைய புகைப்படங்களை கூகுளில் பதிவேற்றி வச்சிட்டு இருக்கோம். அப்புறமா கூகுள் டிரைவ். உலகத்திலே முதல் முறையாக அதிகமான க்ளவுட் ஸ்டோரேஜை கொடுத்தது கூகுள் டிரைவ் தான். எதுக்காக கொடுத்தாங்க? நம்மளுடைய தகவல்களை நம்ம வந்து கூகுள் டிரைவில் சேகரித்து வச்சுக்கிப்போம். அதை வந்து அவங்க பத்திரமா வச்சுக்கிப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூடியூப். இதுவும் வந்து கூகுளுடையது தான். இதுவும் கூகுள் சர்ச் இன்ஜினை மாதிரி தான் செயல்படுது. அதாவது நம்ம வந்து அதிகமாக எதை பற்றி தேடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கவும், ட்ரெண்டிங் அப்படிங்கிற பேரில் மொக்கையான ஒரு தேவையில்லாத பொழுதுபோக்கான காணொளிகளை வந்து பெரிதுபடுத்தி நம்ம அதிலேயே காலம் செலுத்தவும் இது வந்து பயன்படுத்தப்படுது. நம்ம இப்போ பெரும்பான்மையாக ப்ரௌசிங்க்கு கூகுள் குரோமை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இது ரொம்ப எளிமையானது. ஜிமெயில் அக்கௌண்ட்டை வச்சு லாகின் பண்ணுறோம். இதனால் நம்மளுடைய கைபேசியிலையும் கணினியிலையும் ஒரே மாதிரியான தகவல்களை கொண்டு பயன்படுத்திக்க முடியுது. நம்ம வந்து சில விஷயங்களை தட்டச்சு செய்கிறதுக்கு மாற்றப்பட்டால் அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறோம். நம்மளுடைய பாஸ்வேர்டுகளை சேமித்து வச்சுக்கிறோம். நம்மளுடைய பல்வேறு வகையான இணையதளங்களுக்கான தகவல்களையும் சேமித்து வச்சுக்கிறோம். ஒரு விஷயத்தை நம்ம தேடுறோம்னா அது வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் அப்படியே இருக்குது. நம்ம வந்து முதல் எழுத்தை தட்டச்சு செஞ்ச உடனே அது முழுமையாக நிறைவடைஞ்சிருது. இப்படி வந்து நம்ம நம்மளுடைய மொபைல் எண்கள், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய வீட்டு முகவரி, அதுக்கப்புறம் வந்து க கிரெடிட் கார்டு தகவல்கள் எல்லாத்தையும் வந்து கூகுள் குரோமில் நம்ம கொடுத்து வச்சுருக்கிறோம். ஏன்னா நமக்காக அது வந்து எல்லாத்தையும் சேமித்து வச்சுருக்குது. அடுத்ததாக ஆண்ட்ராய்டு. ஆண்ட்ராய்டு இல்லாத கைகளை இப்போ பார்க்கவே முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா கூகுளுடையது. நம்ம வந்து ஆண்ட்ராய்டு பயன்படுத்தும் போது நம்மளுடைய அனைத்து தகவல்களையும் எடுத்துக்கிறதுக்கு கூகுளுக்கு அனுமதி கொடுத்துட்டோம். கூகுளால் உங்களுடைய ஆண்ட்ராய்டில் இருக்கும் அனைத்து தகவல்களையும் எடுத்துக்க முடியும். நீங்கள் வந்து தாராள உள்ளத்தோடு எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டு இருக்கீங்க. அதனால் எல்லாத்தையும் கூகுளால் இயக்க முடியும். சரி சரி கூகுள் வந்து என்னுடைய தகவல்கள்லாம் வச்சுருக்கு. அந்த தகவல்களை வச்சு அதால் என்ன செஞ்சிட முடியும்? என்ன கூகுளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? உங்களை பற்றிய முழுமையான தகவல் உங்களுடைய எதிரிக்கு தெரிஞ்சால் அவனால் என்ன செய்ய முடியும்? எல்லா வழிகள்லையும் உங்களை தாக்க முடியும். உங்களை எல்லா வழிகள்லையும் அவனால் மடக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா உங்களை பற்றிய அனைத்து தகவலும் அவனுக்கு தெரியும். நீங்கள் என்ன செய்வீங்க, எதை விரும்புவீங்க, எதை விரும்ப மாட்டீங்க, எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரி என்ன செய்வீங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் அவனுக்கு தெரியும். அவனால் உங்களை முழுமையாக கணிக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும். இதுதான்.
இவ்வளோதாங்க விஷயம். கூகுளோட சேர்ந்து இதுக்கு வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் அப்படின்னு எல்லாமே வந்து அவங்களுக்கு உதவுது. உங்களுடைய சிந்தனைகளை பற்றி நீங்கள் கவலைப்படுறதை விட இலுமினாட்டிங்கிற அரச குடும்பம், உங்களை ஆள விரும்பும் அந்த குடும்பம் அதிகமாகவே உங்கள் சிந்தனைகளை பற்றி கவலைப்படுது, பயப்படுது. அதனால தான் அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அது விரும்புது, அதை கட்டுப்படுத்தவும் செய்யுது. இப்போ வந்து கூகுள் வந்து இலுமினாட்டிகளுக்கு சாதகமாக, அந்த அரச குடும்பத்திற்கு, அந்த வணிக குடும்பத்திற்கு சாதகமாக எப்படி செயல்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எப்போதுமே நம்ம சின்ன சின்ன ஹேக்கர்ஸையும் வைரஸ்களையும் கண்டு பயப்படுறோம், கவலைப்படுறோம். ஆனால் வந்து பெருநிறுவனங்களை பற்றி கவலைப்படுறதே இல்லை. இதை வந்து ஒரு உளவியல் தாக்கமாக தான் நான் பார்க்குறேன். எப்போதுமே வந்து சின்ன திருடர்களை நம்ம பெரிதாக எடுத்துக்கிறதும், அவங்கள வந்து மாட்டினா வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறதும், பெரிய திருடர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுமாவே நம்ம பழகி போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இது நிச்சயமாக ஒரு உளவியல் தாக்கம் தான். நம்ம யாருக்கு பயப்படணும், யாரை பற்றி கவலைப்படணும், எவனை வந்து அடிக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறோம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதோடு அந்த காணொலியை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல காணொலிகள் வர இருக்குது. அதை உடனுக்குடன் பார்க்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து காணொலி போட்ட உடனே தெரிஞ்சிடும். உடனே நீங்களும் வந்து பார்த்துடலாம். நன்றி.